ஜனாதிபதி நில மெஹவர தேசிய வேலைத்திட்டத்தின் நடமாடும் சேவை ஒன்று வவுனியாவில் இன்று நடைபெற்றது. எனினும் இந்த நடமாடும் சேவை முறையாக ஒழுங்குபடுத்தப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டினர்.
பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் ஏற்பாட்டில் காணி பிணக்குகளை தீர்க்கும் நடமாடும் சேவை வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்றது. வனஜீவராசிகள் திணைக்களம் காணிகளை ஆக்கிரமிக்கின்றமை தொடர்பில் இந்த நடமாடும் சேவையின் போது மக்கள் அரசாங்க உத்தியோகத்தர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர்.
உங்களுக்கு காணி பெர்மிட் கிடைக்கிறது அந்த ஃபாரஸ்ட் பவுண்டரிக்கு வெளியே இருக்கிற ஆக்கள், நீங்கள் எல்லாம் வீடு எல்லாம் சரி பண்ணி இருக்க ஆக்கள் எல்லாம் வெளியே தான் இருக்கு. அங்களுக்கு உங்களுக்கு இப்ப இனி ஆஃபீஸ்க்கு வர தேவையில்லை. நான் இது மாச තුනකින් වගේ අපිට පුළුවන් වෙන.
30ஆம் தேதிக்குள்ள வந்து நிலத்தை அளவீடு செய்து அதை வரைபடம் தான்னு சொல்லி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கிறார். அவர் மோமன் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சேவை டிபார்ட்மெண்ட் இருக்காங்க.
ஓ, 19ஆம் தேதி சேவை டிபார்ட்மெண்ட் வந்து வேலை ஸ்டார்ட்
வாரர்களும் வந்து அளந்து 30ஆம் தேதிக்குள்ள பிளான் தருவாங்க உங்களுக்கு. அதை தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்குள்ள உங்களுக்கு கையில பெர்மிட் கிடைக்கும். எல்லாரும்
இப்ப வந்து தனித்தனியா அளக்க மாட்டேன் வந்து உங்களோட முழு
எல்லையை தான் அளப்பாங்க.
அதுக்குள்ள போய் அந்த உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு.
எனினும் நடமாடும் சேவை உரிய முறையில் ஒழுங்குபடுத்தப்படாமையினால் அசௌகரியத்திற்குள்ளானதாக மக்கள் குற்றம் சாட்டினர்.
எங்களுக்கு ஒன்றுமே உருப்படி இல்லை. எங்களுக்கு வார ஜிஎஸ் அரசியல்வாதி யாரும் உருப்படி இல்லை. அதனால இப்படி இருக்கோம் நாங்கள். இந்த நாள் இதே தான்.
காலம் 6 மணியில இருந்து சனங்கள் எல்லாம் வந்து இங்க நின்று நரிபட்டு 3 அம்மாமார் விழுந்து எழும்பி அவங்கள தூக்கி கொண்டு போய் ஒரு சைட்டா விட்டுட்டு வாரோம். ஒரு ஒழுங்கமைப்பு ஒன்றுமே இல்ல. ஒவ்வொரு பிரிவுக்கா ஒரு ரெண்டு ரெண்டு உத்தியோகத்தரை போட்டு அந்தந்த பிரிவு மக்கள் அந்தந்த பிரிவா செய்திருந்தா வடிவா செய்திருக்கலாம். ஒரு முன்னேற்பாடு இல்லாமலுக்கு பட்டியை திறந்து விட்ட மாதிரி செய்யறது அவ்வளவு நல்லா இல்ல. அந்த சனங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்குது. இதனால எதுவும் பிரயோசனம் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல.